நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 27ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபாடு செய்து வர காரிய தடைகள் அகலும். இன்று யாருக்கெல்லாம் அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் அமையும்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, மனதளவில் தெளிவு பிறக்கும். உடலில் இருந்து வந்த அசதிகள் குறையும். சுரங்க பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, எதிலும் தனித்துவமாக செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் கைகூடும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுப்பறிந்து நடப்பது நல்லது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். துணைவருடன் சிறுதூர பயணம் சென்று வருவீர்கள். எந்த ஒரு செயலிலும் முன்கோபமின்றி விவேகத்துடன் செயல்படவும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இருந்து வந்த கவலைகளில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணம் சார்ந்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். உடன் பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களுக்கு ஆலோசனைகள் கூறுவதில் கவனம் வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் தன்மை அறிந்து பழகவும். வாக்குறுதிகள் கொடுப்பதை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானம் வேண்டும்.
விருச்சக ராசி அன்பர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். சகோதர வழியில் ஆதரவு ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். உங்களின் மீதான நம்பிக்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீர்பெறும். எண்ணிய காரியங்கள் அனுகூலமாகும். மகர ராசி அன்பர்களே, வர்த்தகம் தொடர்பான பணிகளில் நுணுக்கங்களை அறிவீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளி வட்டார நட்புகள் மேம்படும். மனதில் புதுவிதமான கனவுகள் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, கல்வி தொடர்பான ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். உறவினர்களின் வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, நெருக்கமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பாக பிரிவினை முயற்சிகள் கைகூடும். விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் உண்டாகும்.